Mutual Funds-ல invest பண்ணும்போது எப்பவுமே நம்ம ஈக்விட்டியில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே ரொம்ப சேஃப்டியான ஒரு ஃபண்ட் இருக்குங்க, அதுதான் ஓவர் நைட் ஃபண்ட். இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஜஸ்ட் ஒன் டேல நம்ம அமௌண்ட்டை வந்து திரும்ப வாங்கிக்கலாம். இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டு அடுத்த நாளுக்குள்ளே பணத்தை திரும்ப எடுத்துக்கலாம், சேஃப்டியாக இருக்கும். இது ஒரு நாளைக்கு வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் அதிகபட்சம் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் கூட இந்த ஃபண்டில் ஹோல்டு பண்ணலாம். இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்ட் வச்சுருக்கோம், அது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா அது பேங்க் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஒரு நாளைக்கு நம்ம ஹோல்டு பண்ணோம்னா வருஷத்துக்கு மூணு பர்சன்டேஜ் தான் அதிகமான ரிட்டர்ன் கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் சில பேங்க்கில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து six to seven percentage return கொடுப்பாங்க. அதுவே நீங்கள் ஒரு ஓவர் நைட் ஃபண்டில் அந்த பணத்தை வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா குறைஞ்சது அஞ்சரையிலேருந்து ஆறே கால் பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Minimum five and half percentage உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறையா இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட பேர் ஜெய் வெங்கடேஷ். நான் ஒரு certified financial planner and qualified personal finance professional. என்னோட கம்பெனி பேர் கெயின் ஆர்பிட். நான் கோயம்புத்தூர்லேருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். நான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபீல்டில் அரௌண்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்கேன். இது ஓவர் நைட் ஃபண்ட்ஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இதில் ரொம்ப சேஃப்டியான ஒரு ஃபண்டு. இதை நம்ம மினிமம் ஒன் டேலேருந்து maximum three to six months வரைக்கும் இந்த ஃபண்டை ஹோல்டு பண்ணலாம். நம்ம இதுலேருந்து ரெடிம்ஷன், நம்ம பணம் திரும்ப வேணும் அப்படிங்கிற ரிக்வஸ்ட் ரைஸ் பண்ணால் நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டே நம்மளுக்கு நம்ம அக்கௌண்ட்டில் பணம் வந்துடும். இதுக்கு நம்மளுக்கு நார்மல் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன் கிடைக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ சப்போஸ் பெரிய அமௌண்ட் நம்ம ஹோல்டு பண்ணுறோம், நம்ம வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லை குழந்தைக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமில் நம்ம வந்து ஒரு மெச்சூராகி வந்திருக்கும், ஒரு இன்சூரன்ஸில் இருந்தோ இல்லை எஃப்டியில் இருந்தோ மெச்சூராகி நம்மளுக்கு வந்திருக்கு. பட் அதையே வந்து மினிமம் எஃப்டி அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு செவன் டேஸ்க்கு கம்மியாக எஃப்டி கிடையாது. மினிமம் செவன் டேஸ் தான் எஃப்டி நம்ம ஹோல்டு பண்ண முடியும். அந்த எஃப்டியை ஹோல்டு பண்ணாலுமே அது three and half percentage to three point two five percentage தான் அதிக மேக்ஸிமம் ரிட்டர்னே கிடைக்கும். ஆனால் இந்த ஓவர் நைட் ஃபண்டில் மினிமம் நீங்கள் ஒன் டே டு எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். அந்த ஒன் டேக்கு கூட இதில் வந்து five and half percentage work out ஆகும். ஸோ நம்ம மினிமம் எஃப்டி நம்ம பேங்க்கில் இதில் கன்வெர்ட் பண்ணாலுமே செவன் டேஸ் தான், அதுக்கும் நான் அங்கே வந்து மூணேகால் பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் கிடைக்கும். அதுக்கு பதிலாக நம்ம இந்த ஓவர் நைட் ஃபண்ட்ஸில் வைக்கும்போது அந்த அமௌண்ட்டுக்கு அஞ்சரைலேருந்து ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் கிடைக்கும். எப்படிங்கிறது நம்ம டீட்டெயில்டாக கேல்குலேஷனோட காமிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கரண்ட் அக்கௌண்ட்டில் வச்சிருக்காரு. அதுக்கு பதிலாக அதை வந்து ஒரு ஓவர் நைட் ஃபண்டில் மூவ் பண்ணலாம் அப்படின்னு பண்ணார் அப்படின்னா அஞ்சு நாள் மட்டும்தான் இந்த அமௌண்ட்டை வந்து அவர் ஹோல்டு பண்ண போகிறார். கரண்ட் அக்கௌண்ட்டில் அவருக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடைக்காது. பட் அதே அமௌண்ட் வந்து அவர் எஸ்பி அக்கௌண்ட்டில் வச்சிருந்தாருன்னா மூணு பர்சன்டேஜ் அதிகப்படியான ரிட்டர்ன் கிடைக்கும். அதுவே ஓவர் நைட் ஃபண்டில் அவருக்கு அஞ்சே முக்கால் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அவருக்கு அந்த அஞ்சு நாளைக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் டோட்டலாக கிரெடிட் ஆகும் அப்படின்னா Overnight Fund-ல் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். அதுவே அவர் எஸ்பி அக்கௌண்ட்டில் தான் வச்சுருந்தார் அப்படின்னா இந்த ஃபண்டுக்கு அறுநூற்றி பதினேழு ரூபா தான் கிடைக்கும். ஒருவேளை இங்கே வந்து அவர் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்குமே அதிகமான ஒரு டேக்ஸ் ஸ்லாபில் இருக்கார், ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய ஹெச்என்ஐ நல்ல இன்கம் ஏர்ன் பண்ணுறவர் தான் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்டவர் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் ஸ்லாபில் இருக்கார் அப்படின்னா கூட ஆஃப்டர் டேக்ஸ் அவருக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் அமௌண்ட் என்னென்னு பார்த்தோம்னா அதே பதினஞ்சு லட்ச ரூபா அஞ்சு நாளைக்கு அவர் ஹோல்டு பண்ணதுக்கு எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா டேக்ஸ் கட்டினது போக மீதி அவருக்கு கிடைக்கும். இதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிளே நான் காமிக்கிறேன். ஒரு கிளைண்ட் இதே மாதிரி ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா பதினாறு நாள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் பதினஞ்சு லட்சம். அவங்க பதினாறு நாள் கழித்து அவங்க ரெடிம்ஷன் பண்ணும்போது பதினஞ்சு லட்சத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா அவங்களுக்கு ரிட்டர்ன் வருது. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் தான் நான் மேலே ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் இதுலேயே தெரிஞ்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு நாள் வச்சுருந்தா கூட அவருக்கு வந்து மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா பக்கம் அவருக்கு ரிட்டர்ன் கிடைக்குது. ஸோ இது வந்து ரொம்ப சேஃப்டியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன். நம்ம ஷார்ட் டேர்மில் நம்ம ஏதாவது ஒரு ஃபண்டை ஹோல்டு பண்ணணும், one week or seven days or five days, ஒரு பெரிய அமௌண்ட்டெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி சேலரிக்காக வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே சேலரி கொடுக்கலாங்கிறதுக்காக பணத்தை ரெடி பண்ணி அக்கௌண்ட்டில் வச்சுருப்பாங்க. இல்லை ஒரு பெரிய ஆர்டர் வரப்போகுது, அதுக்காக நான் வந்து பார்ட் பேமெண்ட் நான் இனிஷியலாக வாங்கிட்டேன், அந்த ஆர்டரை வந்து நான் கம்ப்ளீட் பண்ண போகிறது அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு தான் அப்படின்னா அந்த பதினஞ்சு நாளைக்கு இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு சேஃப்டியாக நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டே பணம் திரும்ப வேணும்னு ரெடிம்ஷன் போட்டால் கிடச்சிரும். ஸோ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமான ஒரு ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய ஃப்யூச்சர் ரெக்குயர்மெண்ட் ஏதாவது இருந்தால் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படி, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்டேஷன் தேவைப்படும், கைடன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க.